ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ஹைதராபாத் சிட்டி ரொம்ப ரொம்ப பெருசு. நடக்க நடக்க நடந்துக்கிட்டே இருக்கிறோம். ஊரே முடிய மாட்டேங்குது. இந்த பார்க்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் பின்னாடி இருக்கிற பார்க்கை ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு வருது இந்த பார்க் மட்டுமே. சாதாரணமாக நினைக்காதீங்க, ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு அப்படியே நடந்து போகிறதுக்காகவே ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இது அதே அளவு அந்தாண்ட அந்த அந்த தீவு இருக்குது. அது வந்து நீங்கள் மேப்பில் போட்டு பாருங்கள், அது என்ன தீவு என்னான்ட்டு. ரொம்ப ஒரு இதுதான் பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப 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 இதுதான், தூரம் ரொம்ப அதிகம். குறைஞ்சபட்சம் ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேலே நான் அந்த நடப்பாதையே வருதுன்னா பார்த்துக்கோங்க, ஒரு 3 to 4 kilometre வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சுற்றளவு இருக்குது. அதனால் இது பார்த்துக்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நான் இங்கேருந்து கிளம்புறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு 29.